Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Tenkasi மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் மாவட்ட நிர்வாகம் குளிக்க தடை விதித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தங்கம் வழங்கிட கேட்கலாம். தங்கம், வணக்கம். தற்பொழுது குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில என்னென்ன அறிவுறுத்தல்கள் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டியுள்ள குற்றால அருவிகளில் தற்போது தென்மேற்கு பருவமழையின் காரணமாக நீர்வரத்தானது அதிகரித்து காணப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது சீசன் என்பது களை கட்டி வருகிறது வருகிறது என்பதை என்றதை சொல்லலாம். அந்த வகையில் நேற்று முன்தினம் வந்து தொடர்ந்து தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டது. இதனால் நேற்றைய முன்தினம் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. தொடர்ந்து நேற்று மா நேற்று வந்து நீர்வரத்து சீரானதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க மீண்டும் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் மீண்டும் நேற்று இரவு முழுவதும் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடும் மழையானது பெய்தது. இதனை தொடர்ச்சியாக தற்போது சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருதி அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை தொடர்ந்து குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது மாவட்ட நிர்வாகம் சார்பில் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் புலியருவியில் மட்டும் தற்போது சுற்றுலா பயணிகள் குளிக்க வந்து அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. தற்போது ஆஹ் தொடர்ந்து மழையானது பெய்து வரும் நிலையில் மாவட்டத்தின் நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வருகிறது. இதனால் வேகமாக நிரம்பி வருகிற நிலையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து பொதுமக்கள் வந்து எந்த நீர்நிலைகளுக்கும் அருகிலும் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது இந்த தடையானது இன்னும் ஓரிரு நாட்கள் தொடரும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. மழை தொடரும் பட்சத்தில் இந்த தடையானது மீண்டும் தொடரும் என்று கூறலாம்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தங்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.